மொட்டை உழுவ, மொட்டை உழுவ, ஆ மொட்டை உழுவ.
சீலா கிடைச்சிருக்கான்.
சீலா கிடையாது, மெலிஞ்சானா. இது ரேட்டு கம்மியா. வரல வரல வரல.
மாட்டேன்.
அவர்தான்
எடு எடு எடு, சும்மா இரு.
மடியா முடிஞ்சு போச்சான்.
அடடே வாப்பா சோனியா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுட்டேன்.
ஏ தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி பேசுற?
கூட எடுத்து விடு, அப்படியே எடுத்து
இருப்பா, மீன் தேவைதான்.
அன்னைக்கு பட்டுச்சு அதே சைஸா? நல்லா உதய மாதிரியா? அன்னைக்கு பட்டுச்சு அந்த சைஸா?
அதோட போயிரு, அதோட போயிரு.
வேற கொஞ்சம் பெருசா இருக்கா? வேற
ஓடி ஓடி.
மார்பு வேற சுறா தான் பட்டாரே. மேலே கிடக்கிற மீனெல்லாம் தள்ளி விடு.
டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேர்.
ஆ அப்படியே ஃபுல்லாக கொடுத்து அப்படியே மீன் எதுவும் உள்ளே ஓடியாத அளவுக்கு நெருங்கி கொத்து விடு.
தள்ளு.
ஏய் குணா, ரெக்கு வந்து அங்கே அடுத்துக்கிண்டா வராதுடா. ரெண்டு இதை பிடிச்சி போட்டு இல்லடா.
அடிச்சிருமா?
அடிக்க அடிக்க விடு.
இப்படி பெறணும் வந்துச்சு, நவுத்தே முடியாது. முது பக்கத்தில் அந்த முள்ளெல்லாம் வந்து பழையில பிடிச்சி
தூக்கி தோல்ல வச்சுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறீங்களா?
தூக்கி வைக்க வேண்டியதுதான்.
இரு இரு, இன்னொரு வண்டி எடுத்துருவாங்க.
வெறி பிடிச்ச வேங்கடா.
ஆ யாரு?
வா எடுத்து பா. மாதிரி இதோட பெரிய பிரச்சனை. ஒரு ட்ரிப்பு 5 4 கடத்திட்டே இருந்துச்சு. எடுத்து
அங்கெல்லாம் தூக்கி தோல்ல வைக்கிறாங்க.
மூட மூட
வா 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 வா.
இதை வச்சு கிட்டே தூக்கு வெளியே பக்கம் தெரியல, வெளியே பக்கம் போடணும். சரி போடுங்க போடுங்க.
என்ன அப்படியே டக்குன்னு போடுறதா? அப்பதான்
போடு. உள்ள ஸ்டேக் பண்ணி வச்சிருக்கீங்களா?
வேக்காதான் இருக்கு, எதுவுமே இல்லை.
இப்படி போடக்கூடாது, போட விடக்கூடாது.
இப்படி தானே போட்டேன்.
ஆ இதே பண்ணி தலை மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
இதே ஷேப்ல தான் விழுணுமா?
எப்படி போற உள்ள
வாழ வா.
ஆ
இரு இரு இரு. ஏ கோபால்,
அந்த ஆசார் ஏறுற, ஆசார் ஏறுறது
ஆசாயிரம் இருக்கு.
இந்த பக்கம் திருப்பி எப்படி ஏறும்?
ஆ தூக்கியா தூக்கி உள்ள கேன்லாம் வைக்கலையடா.
இல்ல, இது இறக்கி விட்டு வாழை பிடிச்சிக்கலாம்.
ஓ எங்கடா ஏறுற? உள்ள ரெடி பண்ணிக்கிறேன்.
இதுல இதுல இது உள்ள வைக்கிற மாதிரி அப்புறம் கேன் வைக்க முடியாது, ஒரு கேன் வைக்க முடியாது.
இரு இரு வர. உள்ள ரெடி பண்ணிக்கிறேன். ஏ இல்ல
ஓட்டை அடைஞ்சிருக்கு.
மொத்தம் ஒரு மண்டபம் அப்படி கோபாலு வாழ உள்ள போய் ரெடி பண்ணிட்டேன்.
நான் இங்க பொறுக்க வச்சுக்கோ, அப்படியே பொறுமையா
நீ உடச்சி விட்றாத.
பொறுமையா இருக்கும்.
இதுல கேன் எடுத்து போடுச்சு. இதுல கேன் எடுத்து வைக்கிற கேன் எடுத்து வச்சுக்க. வச்சுட்டு கேனுக்கு சைடில் அப்படியே இறக்கி விடு.
மொத்தம் மழை பெஞ்சு வத்த நினைச்சு
சரி விடு.
போட்டா இருக்கட்டா.
ஆ
எவ்வளோ போகிறதா இருக்கியா?
என்ன பண்ண, இப்படி போடணும்.
ஒரு ஆள் தான் பிடிச்சிருக்கு. ஒரு ஆள் கட்டையா ஐட்டா மாத்தி வரணுமா?
மேலே தூக்கணும். அவ்வளோதான், அவ்வளோதான், விட்டுரு.
சொன்ன மாதிரி பைப்பர் கீப்பர்லாம் தேய்ச்சி எடுத்துட்டு போடலாம்.
ஆமா, நல்லா இருக்கு மேல.
அதுக்கு வேலை தான் பார்க்கணும்.
அவுத்துட்டு இருப்பான். ஆத்தார தட்டி எதா குட்டு.
ஆ வா வா, யானை மேலாம் ஏறி போகலையா, அது மாதிரி தான் வா.
ஏற ஏற மேலே ஏறடா, பாகுபலியாட்டம்.
ஆ டைம் போகுது. ஏய் ஸ்ரீலங்கா.
எடுத்துருவேன். போன வருஷம் செல்ல கொஞ்சம் அது முடிஞ்சு போச்சு. அது விளையாட்டு டைம், இது ஒர்க் டைம். அதெல்லாம் என்ன தண்ணி ஊற்றி கேனில் வச்சு அமைக்கி ஐஸ் ஃபுல்லாக போட்டு வந்துடுவோம்.
கேரளா ஈஸியாக ஆயிடுச்சு.
இதில் ரொம்ப கிடையாது கிடையாது, ஏன் அளவு கூட இருக்கும்.
கேரளா.